V M I A S Academy, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் V M I A S academy. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவது இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய கவிதை பேழை, அதாவது சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகளை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆறாவது இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய எல்லா செய்யுள், உரைநடை, துணைப்பாடம் இது எல்லாத்துல இருக்கக்கூடிய வினா தொகுப்புகளை நம்ம பார்த்துருக்கோம். அந்த இதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சிலப்பதிகாரம். கேள்வி ஒன்று, நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் எது? நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் சிலப்பதிகாரம். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி இது ஐந்துமே ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது கேள்வி, திங்களை போற்றதும் திங்களை போற்றதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை என்ற பாடலை இயற்றியவர் ஆப்ஷன் ஏ இளங்கோவடிகள். அதாவது இந்த பாடப்பகுதியில் கொடுத்திருக்க கொடுக்கப்பட்டிருக்கிற செய்யுள் வரிகள் தான் இந்த திங்களை போற்றதும் திங்களை போற்றதும். மேலே நம்ம பார்த்ததுமே அந்த பொருள் விளக்கம் தான். நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையும் மழையின் பயனையும் போற்றும் நூல்னு. ஸோ சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அப்போ ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். Option B Seethalai Sathanar. Seethalai Sathanar அப்படின்றவர் வந்து மணிமேகலை, அதாவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மணிமேகலையை இயற்றியவர் தான் சீத்தலை சாத்தனார். கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்லுவாங்க. திருத்தக்க தேவர் யார் அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணியை இயற்றியவர். அடுத்தது நாதகுத்தனார். அவர் யாருன்னா குண்டலகேசி. குண்டலகேசி காப்பியத்தை இயற்றியவர் தான் நாதகுத்தனார். மூன்றாவது கேள்வி, அத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் யார்? அத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் சோழ மன்னன். இதுல கொடுத்திருப்பாங்க சோழ மன்னன் அத்தி மலர் மாலையை அணிந்தவர். இப்ப சேர மன்னருக்கானது வந்து பனம்பூ மாலை, பாண்டிய மன்னருக்கு வேப்பம்பூ மாலை. அத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் சேர மன்னன். நான்காவது கேள்வி, காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யார்? காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். ஆறாவது கேள்வி, இளங்கோவடிகள் டேஷ் மரபை சேர்ந்தவர். இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர். இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர். ஏழாவது கேள்வி, இளங்கோவடிகளின் காலம் எந்த நூற்றாண்டு? அதாவது டேஷ் நூற்றாண்டு. இளங்கோவடிகள் காலம் ஆப்ஷன் ஏ கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஏ என்பது சரியான பதில். அதே மாதிரி மணிமேகலை இயற்றிய சீத்தலை சாத்தனாருடைய காலமும் இரண்டாம் நூற்றாண்டு தான்.
எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ஐம்பெரும் காப்பியம் எது? கீழ்கண்டவற்றுள் ஐம்பெரும் காப்பியம் எது? கீழ்கண்டவற்றுள் ஐம்பெரும் காப்பியம் ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம் என்பது சரியான பதில். நீலகேசி, சூளாமணி, யசோதர காவியங்கள்லாம் ஐஞ்சிரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பெரும் காப்பியங்கள் எது எது அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, இதெல்லாம் ஐம்பெரும் காப்பியங்கள். ஒன்பதாவது கேள்வி, தமிழின் முதல் காப்பியம் எது? தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். பத்தாவது கேள்வி, முத்தமிழ் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் எது? முத்தமிழ் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் சிலப்பதிகாரம். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். பதினொன்னு, குடிமக்கள் காப்பியம், அதாவது இதெல்லாம் அதுக்கு சிறப்பு பெயர்கள். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னா குடிமக்கள் காப்பியமும் சிலப்பதிகாரம் தான். பனி பனிரெண்டாவது கேள்வி, இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் நூல் எது? இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். பதிமூன்றாவது கேள்வி, திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது? மேலே பார்த்தோம் இல்லையா, திங்களை போற்றதும் திங்களை போற்றதும் கொங்கு அலர்தா சென்னி, அதே தான் திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் சிலப்பதிகாரம். ஆப்ஷன் டி சரியான பதில். பதினான்காவது கேள்வி, பொருத்துக. திங்கள் அதாவது பொருள் தருக மாதிரி. திங்கள் அப்படின்னா திங்கள்னா நிலவு, கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம். திங்கள்னா நிலவு, கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். பதினைந்தாவது கேள்வி, பொருத்துக. பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில். பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில். மேரு அப்படின்னா இமயமலை, மேரு இமயமலை. நாம நீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல், நாம நீர் அச்சம் தரும் கடல். அலினா கருணை. பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி கருணை. இதுதான் சரியான பதில். ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். பதினாறாவது கேள்வி, மாமழை போற்றதும் மாமழை போற்றதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவனளி போல் என்ற பாடல் வரியை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் தான். அடுத்து நம்ம புத்தக பின்புற வினாக்கள் பார்க்கலாம். பதினேழு, கழுத்தில் சூடுவது தார். கழுத்தில் சூடுவது தார், அதாவது மாலைக்கு தான் பொருள் வந்து தார் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினெட்டாவது கேள்வி, கதிரவனின் மற்றொரு பெயர். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. பத்தொன்பதாவது கேள்வி, வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை பிளஸ் குடை. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை பிளஸ் குடை.
அடுத்தது இருபதாவது கேள்வி, பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் பிளஸ் கோட்டு. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் பிளஸ் கோட்டு. ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். இருபத்தி ஒன்று, கொங்கு பிளஸ் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது கொங்கலர். கொங்கு பிளஸ் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் சி கொங்கலர். இருபத்தி இரண்டாவது கேள்வி, அவன் பிளஸ் அலி போல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவன் அலி போல். அவன் பிளஸ் அலி போல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவன் அலி போல். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். இன்னொரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.